தக்காளி சீக்கிரமா வாடா, பொங்கல் வைக்கணும் போய். நம்ம லேட்டாக போனோம்னு வச்சுக்கோ, உங்கள் ஆயா கழுவி கழுவி ஊற்றும்.
தாத்தா கழுவி கழுவி போடுறதுக்கு நம்ம என்ன கடாய் நினைச்சியா? தக்காளி தாத்தா.
ஆ, என்கிட்ட வக்கனியா பேசு. உங்கள் ஆயா ஒரு குரல் கொடுத்தாருன்னா பின்னால் வந்து ஒழிஞ்சிக்கோ.
என்ன பேபி எங்க?
பொங்கல் வைக்கணும், பானை வாங்கி வர தெரில, எங்க என்ன?
அப்படியா, மறந்தே போயிட்டேன். அப்ப ஹாப்பி பர்த்டே கைகுடி பேபி.
தாத்தா என்ன சொல்றாரு இவரு?
ஒன்றும் இல்லடா தக்காளி, மாட்டு பொங்கல் வருது இல்லை, என்னை வந்து மாடுன்னு கலாய்க்கிறாராம். அப்படியே அறிவு கூர்மையாக பேசுகிறாராம். அவன் கிடக்குறான் கூமுட்டை, நீ வாடா.
ஏய் பேபி,
டேய் வாடா நீ.
ஏய் ஏய் ஏய், என்ன கூட்டுக்கு நேக்கிறேன் பாருங்க.
என்னடா இவன் இந்த பெரிய தொல்லையாக்குதே. நீ கூப்பிட்டாலும் போவோம், கூப்பிடலனாலும் போவோம். ஏன்னா என் பொண்டாட்டி அங்கே காத்துன்னு இருப்பா. நான் நீ கூப்பிட்ட நிற்கிறதுக்கு நான் நீனா என் பொண்டாட்டியா?
தாத்தா பேசிருக்காத, ஆயம் திட்டு வா போலாம்.
ஏய் எங்க போறீங்க? பானை பானை இல்ல பொங்கலா? என்ன கேட்டுனே இருக்கிறேன், சும்மா இருக்கிறேன். கட்டியா என்ன பொங்கல் ஊருக்கா?
ஆ பச்சைக்கிளியே, பொங்கலுக்கு ஊறுகாய் நல்லா இருக்காது, சாம்பார் சூப்பரா இருக்கும். ஆனா அதை விட சட்னி வேற லெவலா இருக்கும். நீ சாப்பிட்டது இல்ல?
அவன் நான் கேட்குறான், நீ என்னடா பதில் சொல்கிற? பொங்கல் வருது இல்லை, பஸ்ஸில் கூட்டமாக இருக்கும், அதான் இப்பயே ஊருக்கு போகலையான்னு கேட்குறான்.
அடா கூறு கட்ட குக்கரு, பஸ்ஸு கூட்டமா இருக்கட்டும், நான் சீட்ல தானே போக போறேன். பொங்கல் இங்கே பொங்கிட்டானுங்க பொழுக்குது. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அப்புறமா வரேன்.
டேய் டேய் டேய், நீ நல்லா இருப்பியாடா? பொங்கல் வைக்கும் போகணுன்னு வாங்குறோம் பானையை, அப்படியே வயல போட்டு உடைக்க வச்சாடா. என் பொண்டாட்டிக்கு நான் என்னடா பதில் சொல்கிறது? இது வேற, அவன் தான் ஏதோ பெரிய ஜோக் அடிக்கிறான்னு கை தட்டி சிரிக்குது. வா வா, உனக்கு ஆயா எடுக்குதுடா உனக்கு.
அப்படின்னாடா நான் கேட்டா இப்படி போறானுங்க. டேய் நில்லுங்கடா, வந்துடுறா.
தாத்தா பச்சை பின்னாடி தொத்தின்னு வந்தா பாத்தியா இல்லையா?
டேய் அவன் கிடக்குறான்டா எச்சக்கிலேயே.
டேய் நில்லுங்கடா.
டேய் தக்காளி, பானையை உடச்சல, பானைக்கு பதில் பாயாசமே கட்டுக்குது.
பாயாசமா? தாத்தா அது நான்வெஜ், பாயாசம் வெஜ்ஜி. அது கூட இதை கம்பேர் பண்ற நல்லாவே இருக்காது.
டேய் தக்காளி, பெரிய பொங்கல்லாம் முடிஞ்ச உடனே என்ன செய்வாங்க?
கறி செய்வாங்க.
அப்ப ஆட்டுக்குட்டியை தூக்கு.
தாத்தா தூக்கிட்டேன்.
டேய் சே, இப்படி குறா, வாய்ந்து தூக்குற மாதிரி தூக்கின்னு எல்லாம் கறிடா இது.
என்னடா இது?
பாட்டி பார்த்தா தெரியல, நாங்க ஆட்டுக்குட்டி ஆட்டையா போட்டு வந்துட்டோம்.
திருடிட்டீங்களா?
ஏன் இதுக்கு போய் இவ்வளோ அதிர்ற அப்படியா? இந்த பாரு, நாங்கள் பானை தான் போய் கேட்டோம். அவன் என்ன பண்ணான், என் வீட்டில் பானை இல்லை, ரெண்டு ஆட்டுக்குட்டி தான் போட்டுக்குது, ஒரு ஆட்டுக்குட்டி நீ எடுத்து முடின்னு சொல்லிட்டான். அதனால தான் இது கோழி கோழி இருந்துதான் சொல்லிட்டு தூக்கின்னு வந்துட்டான்.
திறமைக்கு ஆறாறு நீ 10 ரூபாய் பானை வாங்கினா 10,000 ரூபாய் ஆட்டை தூக்கின்னு வந்துட்டே நீ.
ஒரு சின்ன செயலில் கூட என்னை அப்படியே புகழ நீ.
சுட்டு பையனுங்கம்மா பில்டப் பார்.
ஏன் மாசம் மாசம் நிற்கிற? இப்படி விடு மேய்ஞ்சி கட்டணும். இன்னும் 2 நாளுக்கு இது கரு நாளுக்கு அப்போ ஆக்கி துணலாம்.
தாத்தா நான் குட்டியை விட்ட அவங்க வீட்டுக்கு போச்சுன்னா என்ன பண்ணுவ?
டேய், இந்த பேபிக்கு கைக்கு வந்த குட்டி எதுவா இருந்தாலும் திரும்பி மட்டும் போகாது. ஏன் இந்த ஊருக்கே தெரியும். இப்போ என்னப்பா பானை இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம சில்வர் குண்டால புதுசாக வந்துக்கிற மாதிரி அதில் வச்சுது.
நீ இப்படியே சொல்லின்னு உனக்கு ஒரு நாளைக்கு பொங்க வைக்கிறேன் பாரு.
தாத்தா ஆயா என்ன சொல்லிட்டு போதே?
என்னை பொங்க வச்சிருவாங்களாம். அப்படியே இந்த ஊரில் எத்தனையோ பொம்பளைங்க அப்படிதான் சொல்லிச்சு, உன்னை பொங்க வச்சிருவேன் உன்னை பொங்க வச்சிருவேன்னு சொல்லிட்டு. நான் தாண்டா அவங்களெல்லாம் பொங்க வச்சுக்கிறேன். நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா உனக்கு?
எங்க போச்சு இந்த ஆட்டுக்குட்டியை காணோம்? ஏகா ஏகா,
என்ன நித்யா கத்தின்னு வர? நல்ல கூட கத்தினே வருவா.
ஏகா, அந்த புட்டை குட்டி இல்ல, புட்டை குட்டியே.
ஆமா, அது புசு புசுன்னு இருக்குமா அந்த குட்டியா சொல்ற?
அது புண்ணாக்குனா நல்லா சாப்பிடுங்க. போய் அது கொஞ்சம் ஊற வச்சுட்டு வந்து பாக்குறேன், புட்டை குட்டியை காணோம்.
அப்படியா? வா போய் பார்க்கலாம். இதோ வராரு பாரு, அவர்கிட்ட கேட்கலாம் வா.
ஐயா நில்லுங்க.
ஆட்டுக்குட்டி பாத்தீங்களா?
Goat goat.
அக்கா, எல்லாரும் பொங்கல் தான் கேட்பாங்க. இவங்க பத்தியா குளிருக்கு கோட்டு கேக்குறான், எவ்வளவு திமிரு, மூஞ்சில குத்துக்கா.
யோ, என்ன நினைச்சுன்னுக்கிறா? நாங்களும் ஆட்டுக்குட்டி காணான்னு தேடிருந்தா நீ கோட்டு கேக்குற.
நான் I don't ask coat. I ask for small coat, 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 coat.
அக்கா பாத்தியா பாத்தியா, நம்ம திட்டின உடனே பெரிய கோட்டு வேலாமே சின்ன கோட்டு கேக்குறான். அதுவும் ஆக்ஷன் பண்ணி கேக்குறான் பாரு.
கேப்பேன் கேப்பா, இரு நான் பாத்துக்கிறேன். எங்க வீட்டுக்காரர் வந்தாருனாக்கா உன்னை தோலை உரிச்சு உப்பு கண்ணை போட்டுருவாரு.
அக்கா பாருக்கா, கண்டுபிடிச்சு என்ன முறைக்கிறான் பாருக்கா.
கல்ல ஏறி எங்க
Rubbish, nonsense.
எட்டுவா புடி புடி. எவ்வளவு திமிரு இருக்கான், எப்படி பயந்துன்னு ஓடினான் பாரு. இந்த பசங்க இது கேட்கலாமா? ஏ பாப்பாங்களா, குட்டியை பாத்தீங்களா?
குட்டிங்களா? இவதான் சின்ன குட்டி, நான் நடு குட்டி, இவதான் எங்க வீட்ல இருக்க பெரிய குட்டி. எங்க அம்மா அப்படிதான் கூப்பிடுவாங்க.
பாத்தியாடி, வளரும் போது எப்படி கெடுத்து வச்சுக்கிறாங்க அவங்கள.
பாப்பா நான் உங்களை கேட்கல, ஆட்டுக்குட்டியை பாத்தீங்களான்னு கேட்டேன்.
ஆட்டுக்குட்டியா அந்த பேபியும் தக்காளியும் தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆமா, நாங்க பார்த்தோம்.
எப்படிமா இருந்தது குட்டி?
அதுவா ஆட்டுக்குட்டி மாதிரியே இருந்தது. ஆமா.
ஏகா, இதுங்கிட்ட நம்ம பேசினா பைத்தியம் ஆயிருவோம், போயிருவோம்.
வரண்டு போதுங்க, நாங்க இல்ல பைத்தியம் இல்ல, நீங்க தான் பைத்தியம்.
ஏய் சுந்தரி, எங்க போய் சுத்திக்கிறீங்க?
ஆமா, நான் சுத்தின்னு கிடக்குறேன். நீ பெரிய அம்பா, நீ என்ன வச்சுக்கிற கையில?
கையில் நான் வச்சுக்கிறேன், ஒரு பெரிய போலீஸ் இருக்கிறேன், முன்னேற்ற பொம்பளை வச்சுக்கிறேன், அதே கண்டுபிடிக்க முடியல வரால.
ஏக்கோ, இன்னும் வீட்டுக்கு தனியா பேசுங்கிறாரு.
யோ, என்னய்யா இங்க வந்து அசிங்கம் பத்தி நிக்கிற? வீட்டுல தான் அசிங்கம் பத்தி பார்த்தா இங்கேயும் வந்து அசிங்கம் பத்தி நிக்கிற.
நான் அசிங்கப்படுத்த திருக்கிட்டா நீ என்ன தெருவில் தெரிஞ்சுக்கிற நீ?
நான் எதுக்கு நான் அக்கா கிட்ட சண்டை போட்டுங்கிறேன்? ஆட்டுக்குட்டியை காலம் நான் தான் கூட்டிட்டு வந்தேன். இப்பதான் பசங்க சொல்லிச்சுங்க பேபியும் தக்காளியும் தூக்கி முட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுதான் நாங்க போய்ங்கிறோம்.
சரி வாமா போய் கேட்கலாம், வாமா போய். அவனா நானும் பார்த்தால வாம்பா போய்.
அதான் நம்மளும் போய் பார்க்கலாம் வா.
முன்னாடி வரும்போது லக லகான்னு கத்தின்னு வர.
ஏக்கா பாத்தியா, என்ன பாத்தியா, என் வீட்டு உருப்படியை காணோம், எவ்வளவு திமிரா பேசுறா பாரு.
இவங்களும் மட்டும் திமிரு இல்லை, இவங்க வீட்டுக்கு அதிகமாக திமிரு இருக்குதுமா.
உன் வீட்டு உருப்படியா? ஐயோ, அந்த ஆட்டுக்குட்டி திருடின்னு வந்துட்டானா?
என்ன நம்ம வீட்டாண்ட இவ்வளோ கூட்டம்? என்ன பொங்கலுக்கு எதுனா டொனேஷன் கேட்க வந்துக்கிறாங்களா?
தோல் வாயா டொனச்சல்ல கேட்க வரல, குட்டி எங்க?
புரியுற மாதிரியே பேச மாட்டானே. நீ எந்த குட்டியை கேட்குறான்? செல்வி குட்டி கேட்குறானா, சாந்த குட்டி கேட்குறானா? ஏம்பா எந்த குட்டியும் எனக்கு தெரியாது, எல்லாம் ஊருக்கு போயிடுவாங்க.
உன் சிலுவிஸ்த பத்தி நான் கேட்க வரல. என் வீட்டு ஆட்டுக்குட்டி எங்க? நீ உன் பேனை கூட்டிட்டு வந்தீங்களாமே.
எப்படி பண்ணாலும் திருடு திருடு தான். ஆட்டுக்குட்டி எங்க?
பணக்காட்சியா, நீ எதுக்கு பயப்படுறா? நான் எப்படி பண்றேன் பாரு. உங்களுக்கு ஆட்டுக்குட்டி தானே வேணும், அதை பத்துக்குது பாரு.
எங்க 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 ஆட்டுக்குட்டி கட்சி நம்ம தூக்கிட்டு போல வாக்கா.
டேய் என்னடா எப்பவுமே சட்டை கட்டினோன்னு தானே அடிப்பீங்க, நீங்க சட்டை போட்டுங்கிற அப்பயே அடிக்க வரீங்க.
ஏண்டா இவ்வளவு நாள் சின்ன சின்ன திருட்டு பண்ணிட்டு இப்ப என் உருப்படியா திருடலாம் நீ முடிவு பண்ணிட்டியா?
ஏமா, இது முன்னே சின்ன சின்ன திருடு திருந்தான், இப்ப ஆளே காட்டுக்கிறேன் தெரியுமா உனக்கு?
ஆமாம்மா, உன் அரை பண்றமா.
ஐயோ,
கல்லு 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 கல்லு. ஐயோ, அடிக்க வராங்க, அடிக்க வராங்க, அடிக்க வராங்க.
நீ சாப்பிட்டது இல்ல? ஆக்ஷன்.
என்ன நம்ம வீட்டாண்ட இவ்வளோ கூட்டம்? என்ன பொங்கலுக்கு எதுனா டொனேஷன் கேட்க வந்துக்கிறாங்களா? என்ன பணக்காட்சியா, என்ன விஷயம்?
ஆக்ஷன்.
என்ன இப்படி எரிஞ்சு போயிடாவா? ஓஹோ, போன வருஷம் 101 ரூபா டொனேஷன் கொடுத்தான், அதே மாதிரி இந்த வருஷமும் குத்துற போறோம்னு சொல்லிட்டு எரிஞ்சு போயிடாப்புல இது. ஏம்பா டொனேஷன்லாம் எதுவும் கொடுக்கறது இல்லை, கிளம்புங்க.
ஆக்ஷன்.
திருட்டு பையனே, ஆட்டுக்குட்டி எங்க?